வணக்கங்க. திருப்பூர் ட்ரீம் ஹவுஸ்லேருந்து உங்கள் மணி பேசுகிறேங்க. இடம் வாங்கணும் விற்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த இடம் எங்கே லொட்டே லொக்கேட் ஆகிருக்குன்னா திருப்பூர் நார்த்து வாயுபாளையம் ரவுண்டான பக்கத்துலங்க. ரவுண்டானதுலேருந்து உங்களுக்கு நூறு அடி டிஃப்ரென்ஸில் இருக்குங்க. நூறு அடி பஸ் ஸ்டாப்லேருந்து நூறு ரவுண்டானது தான் பஸ் பஸ் ஸ்டாப் ரெண்டு மூணு தாங்க. நூறு டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. தெற்கு பார்த்து சைட்டுங்க. முப்பத்தி மூணு நா முப்பத்தி மூணுக்கு நாற்பதுங்க. நல்லா ஸ்கொயராக இருக்குங்க. இதன் விலை வந்து ஒம்பது லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்கிறாங்க, பேசிக்கலாங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவும் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குங்க. உங்கள் விருப்பம் இல்லாதவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கூப்பிடுங்க. விலை வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. உங்கள் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு, அது தெற்கு பார்த்து சைட்டு வேணுன்றவங்களுக்கு இதுக்கு வந்து அற்புதமான சைட்டுங்க. ஏன்னா முப்பத்தி மூணுக்கு நாற்பதுன்றது ஸ்கொயருங்க. வீடுகள் ஃபுல்லாகவே இருக்குங்க. உங்களுக்கு பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இதாங்க இடம். நல்லா ஸ்கொயராக முப்பத்தி மூணுக்கு நாற்பது சைஸில் இருக்குங்க. பார்த்துக்குங்க. எல்லாமே வீடு நிறைஞ்சது தான். நன்றி, வணக்கங்க.